ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி எட்டாவது தசகம், இது ஆறாவது ஸ்லோகம். கிருஷ்ணாவதாரத்தை பற்றி இது நம்ம பார்த்துருக்கோம், அதே தான். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? தேவ பிரசீத பர பரமபுருஷ பரபுருஷ தாபவல்லி நிர்லூன தாத்ர சமநேத்திர கலா விலாசின் கேதான் அபாகுரு கிருபா குருபிஹி கடாட்சைஹி இத்யாதி தேன முதிதேன சிரம் நுதோ பூஹு நுதோ நுதா அபூஹு. தேவ பிரசீத பரமபுருஷ தாபவல்லி நிர்லூன தாத்ர சம நேத்திரகலா விலாசின் கேதான் அபாகுரு கிருபா குருபிஹி கடாட்சைஹி இத்யாதி தேன முதிதேன சிரம் நுதோ அபூஹு. இதான் ஸ்லோகம். இப்போது எப்படி இருக்கு அர்த்தம்னு பார்ப்போம். அர்த்தம் இப்படி இருக்கு. தேவ பெருமானே, பரபுருஷ பரம்பொருளே, தாபவல்லி என்னை சூழ்ந்துள்ள துயரங்கள் என்னும் விஷக்கொடியினை, விஷப்புதர்னு கூட புரிஞ்சுக்கலாம், வல்லின்னா கொடி தான், இருந்தாலும் இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமானே பரம்பொருளே, என்னை சூழ்ந்துள்ள துயரங்கள் என்னும் விஷக்கொடியினை தாத்திர சம, தாத்திரம்னா வாழ், கூர்மையான வாளை போன்ற நேத்திர கலாவிலாசின் உன்னுடைய திருக்கண்களின் வினோதங்கள் செய்யும் கட்டாட்சத்தினால் நிர்லூன வெட்டி வீழ்த்த பிரசீத அருள் புரிய வேண்டும். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கடுத்து கேதான் என்னுடைய வேதனைகளை எல்லாம் குருபிகி பரம கிருபா கருணையினால் அபாக்ரு அபாகுரு போக்க வேண்டும். இத்தியாதி இவ்வாறாக தேன கடாட்சைஹி உனது அந்த கடைக்கண் நோக்கினால் சிரம் நீண்ட காலம் நீண்ட காலத்திற்கு முதிதேன மகிழ்ச்சி உடையவர்களாக நுதோ அபூகு உன்னை வாழ்த்தி கொண்டிருப்போமாக. நுதகா நான் வாழ்த்தி கொண்டிருந்தேன். ஸோ பொதுவான அர்த்தம் படிச்சுடுறேன், அர்த்தம் மாத்திரம் படிக்கிறேன். பெருமானே பரம்பொருளே, என்னை சூழ்ந்துள்ள துயரங்கள் என்னும் விஷக்கொடியினை கூர்மையான வாளை போன்ற உனது திருக்கண்களின் வினோதங்கள் செய்யும் கட்டாட்சத்தினால், அந்த கலாங்கிறதுனால போட்டிருக்கோம், வினோதங்கள் செய்யும் கட்டாட்சத்தினால் நிர்லூன வெட்டி வீழ்த்த பிரசீத அருள் புரிய வேண்டும். என்னுடைய வேதனைகளை பரம கிருபையினால் போக்க வேண்டும். இவ்வாறாக அந் உனது அந்த கடைக்கண் நோக்கினால், சிரம்னா நீண்ட காலம், நீண்ட காலத்திற்கு மகிழ்ச்சி உடையவர்களாக உன்னை வாழ்த்தி கொண்டிருப்போமாக. முதித்தேனா மகிழ்ச்சியுடன் உன்னை நீண்ட காலத்திற்கு வாழ்த்தி கொண்டிருப்போமாக அப்படின்னு சொல்கிறார் நாராயண பட்டத்திரி. நூறு தடவை ஸ்லோகத்தை படிச்சுடலாம். ஸ்லோகம் இப்படி இருக்கு. தேவ பிரசீத பரபுருஷ தாபவல்லி நிர்லூன தாத்ர சம நேத்திர கலா விலாசின் கேதான் அபாகுரு கிருபா குரு குரு குருவி. குருவின்னா நிறைய பெரியன்னு அர்த்தம், பரமன்னு கொஞ்சம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. பரமகருணையினா கிருபா குருவி கட்டாட்சைஹி இத்யாதி தேன முதிதேன சிரம் நுதோ பூஹு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.